Hello, praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சமீப காலத்திலே நடந்த ஒரு சம்பவம் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வார்த்தையை ஞாபகப்படுத்தினது. உங்களுக்கு தெரியும், ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரத்திலே தாவீது தனக்கு இழந்து போனது எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்கிற ஒரு செய்தி நம்மளுடைய யூடியூப் தளத்தில் இருக்கிறது. பார்க்காதவர்கள் அதை பார்த்து கொள்ளுங்கள். அந்த செய்தியில இருந்து அந்த முடிவுகிற ஒரு தருவாயிலே, முடிகிற தருணத்திலே ஒரு சம்பவத்தை தேவன் எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஏனென்றால் எனக்கு நடந்த அந்த சம்பவமும் இந்த காரியமும் கிட்டத்தட்ட ஒத்துப்போகிற ஒரு காரியம். என்ன சம்பவம் என்று விவரிக்க நமக்கு இப்பொழுது நேரம் இல்லை. அதே நேரம் இப்பொழுது விவரிக்கிறதற்கு அது தருணமும் அல்ல. அந்த சம்பவத்தின் போது நான் மனம் கலங்கி நின்ற போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்தினார். உங்களுக்கு தெரியும், ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரத்திலே சிக்லாகுக்கு தாவீது வந்தபோது அவனுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் அமலேக்கியர் அதை கொண்டு போய்விட்டார்கள். தேவனிடத்திலே விசாரித்து தாவீது மறுபடியும் அந்த ஆசீர்வாதங்களை திருப்பிக் கொண்டு அவன் தன்னுடைய இடத்துக்கு வரும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது. என்ன? அந்த கொள்ளையடித்த பங்குகளை பிரிக்க வேண்டும், கொள்ளையடித்த ஆசீர்வாதங்களை பங்கு பிரிக்க வேண்டும். அதுதான் முறை. அப்படி பங்கு பிரிக்கும் போது தாவீதோடு யுத்தத்துக்கு போன ஒரு கூட்டம் இருந்தது. அதே வேளையிலே ரஸ்துக்கள் அண்டையிலே நின்ற ஒரு கூட்டம் இருந்தது. அவர்கள் யுத்தத்துக்கு போகவில்லை. அப்போது யுத்தத்துக்கு போனவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? எங்களுக்கு பங்கு பிரிங்க, ரஸ்துக்கள் அண்டையில இருந்தவங்களுக்கு தேவையில்ல, அவங்க யுத்தத்துக்கும் வரல, ஆனபடினாலே அவர்களுக்கு எப்படி பங்கு கொடுப்பது என்று தாவீதோடு அவர்கள் முறுமுறுக்கிறார்கள். உடனே தாவீது சொல்லுகிறான், யுத்தத்துக்கு வந்தவர்களுக்கும் அதே பங்குதான், ரஸ்துக்கள் அண்டையிலே நின்றவர்களுக்கும் அதே பங்குதான். எனக்கு பிரியமானவர்களே, தாவீதினுடைய தலைமைத்துவத்தை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இன்றைக்கு நாங்களாய் இருந்தால் என்ன செய்வோம்? யுத்தத்துக்கு வந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கும், ரஸ்துக்கள் அண்டை நின்றவர்களுக்கு ஒரு சிறிய பங்குமாய் கொடுத்து அதற்கு ஒரு நியாயம் சொல்லி நாங்கள் இந்த பிரச்சனையை முடித்து விட்டிருப்போம். ஆனால் தாவீது அப்படி செய்யவில்லை. தாவீது என்ன செய்தான்? யுத்தத்துக்கு போனவனுக்கும் அதே பங்குதான், ரஸ்துக்கள் அண்டையில நின்றவனுக்கும் அதே பங்குதான். வேதம் சொல்லுகிறது, அதற்கு பின்வரும் நாட்களிலே இதே வழக்கத்தை ராஜாக்கள் பின்பற்றினார்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் பின்பற்றினார்கள் என்று. இன்றைக்கு நாங்கள் சபையை நடத்துகிற ஊழியர்கள் ஜனங்களை நடத்துகிற ஊழியர்கள் எப்படி செயற்படுகிறோம்? சபையில நல்ல ஆக்டிவா இருக்கிற விசுவாசிகளை ஒரு விதமாகவும், சபைக்கு சாதாரணமாய் வந்து போகிற விசுவாசிகளை இன்னொரு விதமாயும் நடத்துகிறோமா இல்லையா? நம்மளை நாமளே அந்த கேள்வியை கேட்டுக்கொள்வோம். இன்றைக்கு ஒரு சபையில் இருக்கிற விசுவாசி பெரிய ஆக்டிவ் இல்லை, ஆனால் அவரை எப்படி நடத்துகிறோம்? ஆனால் சபையில் நல்ல ஆக்டிவாக இருக்கிற, ஊழியத்தில் நல்லா ஆக்டிவாக இருக்கிற, ஊழியத்தை திறன்பட செய்கிற விசுவாசியை எப்படி நடத்துகிறோம்? இப்படி சொல்ல போனால், நாங்கள் மேய்ப்பர்கள். எங்களுக்கு கீழே கர்த்தர் சில ஆடுகளை தந்திருக்கிறார். ஒரு குட்டி போடுகிற ஆட்டையும் குட்டி போடாத மலட்டு ஆட்டையும் எப்படி நடத்துகிறோம்? தாவீதை போல சரிசமமாய் நடத்துகிறோமா, அல்லது நம்முடைய இருதயத்தின் நியாயப்படி நடத்துகிறோமா? ஒரு அழகான தலைமைத்துவம், ஒரு நல்ல தலைமைத்துவம் இப்படி தாவீதை போலதான் நடத்தும். ரஸ்துக்களண்டை நின்றவனுக்கும் அதே ஆசீர்வாதம்தான், யுத்தத்துக்கு வந்தவனுக்கும் அதே ஆசீர்வாதம்தான். தாவீது தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பழி வாங்குகிறதற்காக பயன்படுத்தவில்லை. நன்றாய் கவனிங்கள், அந்த வசனத்தை நன்றாய் கவனிங்கள். தாவீது தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பழி வாங்க பயன்படுத்தவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் சில நேரம் பழி வாங்குகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பழி வாங்கி விடுகிறோம். பழி வாங்கி நாங்கள் அதற்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறோம். அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். அவர்கள் தவறும் போது அல்லது அவர்கள் சிந்திக்கும் போது இதை குறித்து அடுத்த முறை பிழைவிடாதபடிக்கு அவர்களை நான் சிக்ஷிக்கிறேன், கற்றுக் கொடுக்கிறேன் என்று ஒரு நியாயத்தை நாங்கள் அந்த இடத்திலே சொல்லுகிறோம். ஆனால் நம்முடைய இருதயத்துக்கு தெரியும், தனிமையில இருக்கும்போது நம்மளை குறித்து ஆராயும் போது தெரியும், நான் உண்மையான இருதயத்தோடு அதை செய்தேனா அல்லது பழி வாங்குகிற இருதயத்தோடு செய்தேனா? நன்றாய் கவனித்து பாருங்கள். தாவீது ஒரு நல்ல உதாரணம், ஒரு நல்ல தலைவன். இன்றைக்கு நாம் இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும் என்று பிரயாசப்படுகிறோம். ஆனால் நான் சொல்லுகிறேன், ஆனால் நான் சொல்ல விரும்புகிறேன், இயேசு கிறிஸ்துவை போல மாற விரும்புகிறதற்கு முன்பதாக கொஞ்சம் தாவீதை போல மாறுவோம். தாவீதை போல மாறிவிட்டு நாம் இயேசுவை போல மாற முயற்சிப்போம். ஏனென்றால் தாவீதை போல மாறுகிறதற்கே எங்களுக்கு பல காலம் செல்லும், பல பிரயாசங்கள், பல அர்ப்பணிப்புகளை செய்ய வேண்டும். தாவீதை விட உயர்ந்தவர் இயேசு கிறிஸ்து.
ஆ, நாங்கள் தாவீதை தாண்டி இயேசு கிறிஸ்துவை போல வாழ நினைக்கிறோம். அது தவறு கிடையாது. ஆனாலும் இந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே நாம் அநேக கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பம் கிடைத்தால் பழி வாங்கி விடாதீர்கள். சந்தர்ப்பம் கிடைத்தால் நியாயம் தீர்த்து விடாதீர்கள். இன்றைக்கு ஆவியானவர் நம்மளோடு பேசட்டும். தாவீதினுடைய இருதயத்தை பாருங்க. எல்லாரையும் சரிசமனாய் பார்த்தான், எல்லாரையும் சரியாய் விசாரித்தான், எல்லாரையும் அவனுக்கு அவன் பழிவாங்க சந்தர்ப்பம் கிடைத்தும் அவன் பழி வாங்கவில்லை. அவன் எல்லாவற்றையும் கர்த்தரண்டை ஒப்பு கொடுத்தான். எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்ளுவார் என்றான். அதனாலே தான் வேதத்தில் நாங்கள் பார்க்கிறோம், தேவன் தாவீதினுடைய சிங்காசனத்தை இஸ்ரவேலிருந்து எடுக்கவே இல்லையா. தாவீதினுடைய சிங்காசனத்தை இஸ்ரவேலில் இருந்து அவர் பிடுங்கி போடவே இல்லையா. அந்த அளவுக்கு தேவனுடைய இருதயத்தை திருப்திப்படுத்தின ஒரு மனுஷன், தேவனுடைய இருதயத்தை ஆறுதல் படுத்தின ஒரு மனுஷன், தேவனை அதிகமாய் தேவனை தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொண்ட ஒரு மனுஷன். இன்றைக்கும் நாங்கள் தேவனிடத்தில் ஒப்புரவாகுவோம். பழி வாங்குகிற சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அந்த சந்தர்ப்பம் நமக்கு வேண்டாம். அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்மளை நிரூபிக்க ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தாலும் அதை கர்த்தர் பார்த்து கொள்வார். ஏனென்றால் எனக்கு நடந்த அந்த சம்பவம் இந்த வார்த்தைகளை தான் ஞாபகப்படுத்தினது. தாவீது ரஸ்துக்களண்டை நின்றவனுக்கும் அதே பங்குதான், யுத்தத்துக்கு போனவனுக்கும் அதே பங்குதான். தாவீது பழி வாங்கவில்லை. நல்ல மேய்ப்பனாய் நல்ல ராஜாவாய் அந்த இடத்துல நடந்து கொண்டான். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வேளையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பம் கிடைத்தாலும் பழி வாங்காதீர்கள். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். உங்களுடைய இருதயம் நீதியாய் சிந்திக்கட்டும். உங்களோடு இருக்கிறவர்களை சரிசமமாய் பாருங்கள். உங்களோடு இருக்கிறவர்களை சரிசமமாய் கவனியுங்கள். உங்களோடு இருக்கிறவர்களுக்கு சரிசமமாய் பகிர்ந்து கொடுங்கள். இயேசு கிறிஸ்துவோடு பன்னிரண்டு சீஷர்கள் இருந்தார்கள். இதை சொல்லி முடிக்கிறேன். அதில் ஒருவன் காட்டி கொடுப்பான் என்று அவருக்கு நன்றாய் தெரியும். ஒருவன் மறுதலிப்பான் என்று நன்றாய் தெரியும். ஆனால் பனிரெண்டு பேரையும் சிலுவை பரியந்தம் அவரோடே கூடவே வைத்திருந்தார். அவர்கள் ஓடிப்போனாலும் அவருடைய இருதயத்திலிருந்து அவர் அவர்களை தூக்கறியவில்லை. இன்றைக்கு நாங்களும் அப்படி வாழ பழகுவோம். நமக்கு துரோகம் செய்தாலும் அவர்களை நம்ம நம் மன்னித்து அவர்களை வைத்துக் கொள்வோம்.
கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் நடத்துவார். துரோகம் செய்கிறவர்கள் செய்து கொண்டே போகட்டும். நியாயம் தீர்க்கிறதும் பழி வாங்குறதும் நம்மளுடைய வேலை அல்ல. ஆகவே இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த செய்தியை அவர்களுக்கு விவரித்து சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். எங்களுடைய ஆராதனை ஊழியங்கள், செய்தி ஊழியங்கள் எங்களுடைய வலைத்தளங்களில் இருக்கிறது. அதை கண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.